Welcome to Let's Cook and Eat channel. இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான Vallarai Keerai thokku எப்படி சிம்பிளாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கொத்து வல்லாரைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுத்தம்பருப்பு தாளிக்கிறதுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு பொரிகிற டைமில் ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதில் வந்து ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் இதை சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ கடுகு தாளித்ததும் பொரிஞ்சதும் அதில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை வந்து நான் சேர்த்துக்கிறேன், ஒரு கைப்பிடி வெங்காயத்தை. அப்புறம் அரை அரைச்சி வச்சுருக்கிற இந்த தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வல்லாரைக்கீரையும் சேர்த்துக்கலாம். Vallarai Keerai நல்லா பொடியாக கட் பண்ணணும். அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக சீரகத்தூள், கொஞ்சமாக சோம்பு. இப்போ சீரக பொடி சோம்பு பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் அரைக்கிற அந்த தக்காளியோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். Keerai வந்து நல்லா சுருங்கணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் நம்மளோட ரொம்பவே சூப்பரான Vallarai Keerai thokku ready ஆகிடும். இது யூஸ்வலாக வல்லாரைக்கீரையில் வந்து துவையல் பண்ணி சாப்பிடுவாங்க. பட் அந்த மாதிரி பண்ணாமல் இந்த தொக்கு பண்ணி சாதத்தில் பசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடிக்கடி இந்த இதே மாதிரி ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தோணும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Let's Cook and Eat சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.